ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, சாட்டர்டே என்னுடைய ஒரு நாள் வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனிக்கிழமை காலையில் எழுந்ததுமே குளித்து முடிச்சிட்டதுக்கு அப்புறமா தான் கிச்சனுக்கு வந்திருந்தேன். அதுக்குள்ளவே குட்டி பொண்ணு எழுந்துட்டாங்க. அவங்கள வச்சுக்கிட்டு சமையல் செய்கிறது பெரும் பாடாகவே இருக்குது. டே டைம் அதுவும் அவளை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டம். இடுப்பு வேறு ஒரு சைடு வலிக்கும். அவளை வேறு ஒரு சைடு வச்சு பார்த்துக்கிட்டு அவள் கூட விளையாடிக்கிட்டே ஒரு சில டைமில் சமைச்சிடுவேன். ஒரு சில டைமில் தான் ரொம்ப தொல்லை பண்ணிவிடுவாங்க. ஆனால் காலையில் டைமில் மட்டும் அவளை முடிஞ்ச அளவுக்கு அழாமல் பார்த்துப்பேன். இன்றைக்கி அவளுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு தோசை செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்காக தான் தோசை செஞ்சுட்டு இருந்தேன். தோசை செஞ்சுட்டு நேற்று வச்ச மீன் குழம்பே இருந்தது, அந்த குழம்பே ஊற்றி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்தேன். அந்த ஒரு தோசை செய்கிறதுக்குள்ளே அவள் பண்ணுற அலப்பறை தாங்க முடியல. சூடு அது இதுன்னு சொல்லி சமாதானப்படுத்தி அந்த ஒரு தோசையை செஞ்சிட்டேன். இது எடுத்தப்போ வீடியோ எடுத்தப்போ 8 மணி, 8 மணிக்கு சரியான வெயில். அவள் 8 மணிக்கு தான் எழுந்திருந்தா. எப்படி அதுக்குள்ளே நான் எழுந்து குளித்து முடிச்சிட்டேன். குளித்து முடித்ததுக்கப்புறம் தான் அவள் எழுந்திருந்தா அப்படின்றதுனால கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் அவளுக்கு தோசை செஞ்சுட்டு, சரி 8 மணி ஆயிடுச்சு, நம்மளுமே குளிச்சிட்டோம், இதுக்கப்புறம் பசி எடுக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே கூட ஒரு தோசை செஞ்சுக்கிட்டேன். செஞ்சுட்டு 2 பேரும் போய் மாடி மேலே தான் சாப்பிடுவோம். இவங்களுக்கு மாடி மேலே போனால் தான் சாப்பாடே இறங்கும், இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க. அங்கே போனால் தான் ஒரு 2 வாயாச்சும் சாப்பிடுவாங்க. சரி எப்படியோ ஒன்று அவள் சாப்பிட்டா போதும் அப்படின்றதுனால மாடி மேலே கூட்டிகிட்டு போயிட்டேன். எனக்குமே ஒரு தோசை செஞ்சுக்கிட்டேன். எனக்கு தோசை செய்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த தோசை தான். ஆனால் இந்த குட்டி பொண்ணை வச்சுன்னு எதுக்கு தான் தோசை செய்கிறோமோ அப்படின்னு சொல்லி சாப்பாடே செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகிடும். அவள் அவ்வளோ அலப்பறை பண்ணுவாள். எண்ணெய் வேறு காலி ஆகிட்டு இருக்குது, அது வேறு ரீஃபில் பண்ணணும். சரி சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவளுக்கு சாப்பாடு ஊட்டிட்டோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக எந்த பொம்மை கிம்மை கொடுத்தா விளையாடிட்டு இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வேலையை பண்ணிகிட்டு இருந்தேன். நான் எடுக்க போகிற தோசை அப்படின்னு சொல்லிட்டு அவள் கரண்டி எடுத்துக்கிட்டு அவளே இது பண்ணிகிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக அவளுக்கு எடுத்து கொடுத்துட்டேன். எடுத்து கொடுத்துட்டு மேலே போய் நானும் குட்டி பொண்ணும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்படியே கொஞ்ச நேரம் அந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே நானும் குட்டி பொண்ணும் சாப்பிட்டோம். மெத்த மேலே தான் போனோம். அங்கேயே தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவோம். சரி ஆயாக்கும் தோசை ஊற்றிடலான்னு சொல்லிட்டு அப்படியே ஊற்றிட்டு இருந்தேன். குட்டி பொண்ணுக்காக குட்டி தோசை ஊற்றலாமா அப்படின்னு கேட்டேன். ஊன்னு சொன்னாவோ. சரின்னு சொல்லிட்டு அவளுக்காக குட்டிசாக ஒரு தோசை ஊற்றிட்டு எனக்கு 2 தோசை, அவளுக்கு ஒரு குட்டி தோசை. இதுவே அவளுக்கு ஜாஸ்தி தான் சொல்லிவிட்டு அதெல்லாம் ஊற்றிட்டு மித்த மேலே கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் விளையாடி வச்சு காமிச்சிட்டு சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட உடனே குளிக்கக்கூடாது அப்படின்னுவாங்க. அப்படின்றதுனால அவளை கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு அந்த பொம்மைலாம் கொடுத்து கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தா. நானும் மிது மேலே கூட்டின்னு போய் நானும் குட்டி பொண்ணும் உக்காஞ்சி சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு தலைலாம் அப்படியே மிது மேலே காய போட்டுன்னு வந்தாச்சு. குட்டி பொண்ணுக்கு மீன் கொடுத்து பழகலை, இதுதான் ஃபஸ்ட் டைம் கொடுக்குறேன். சாப்பிடுவாளோ இல்லையோன்னு ஒரு மாதிரி பயந்துக்கிட்டே தான் கொடுத்துருந்தேன். பரவாயில்ல, ஓரளவுக்கு சாப்பிட்டுட்டாங்க. அவங்க ஆடிக்கிட்டே இருந்தாங்க. அந்த ஆட்டத்தில் விளையாடி ஊட்டிட்டு நானுமே அப்படியே சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு கீழே போகிறப்போ ஒரு 9 மணி போல் ஆகிட்டு இருந்தது. சரி துணியெல்லாம் ஊற வச்சு வச்சுருந்தேன், அதெல்லாமே துவைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே துவைச்சி போட்டுட்டு கொஞ்சோண்டு விறகு வெட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விறகு வெட்டுறதுக்காகவும் எல்லாத்தையும் கத்தியெல்லாம் குட்டி பொண்ணை குளிக்க வச்சு தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் விறகு வெட்டிக்கலாம்னு சொல்லிட்டு துணி ஆயா இருந்ததுனால ஆயா பார்த்துக்கிட்டாங்க குட்டி பொண்ணை. சரின்னு சொல்லிட்டு நான் துணி மட்டும் துவைச்சி உணர்த்திட்டேன். உணர்த்திட்டு அதுக்கப்புறமா விறகு வெட்டுறப்ப மட்டும் வேணாம் வந்துடுவா, தப்பி தவறி கை மேல் கால் மேல் பட்டுச்சுன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்றதுனால விறகு வெட்டுறதுக்கு மட்டும் அவள் தூங்குனதுக்கப்புறம் வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே என்னுடைய மார்னிங் ரொட்டீன் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்குங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பாத்திரமெல்லாம் கொஞ்சம் இருந்து அதையுமே கழுவி வச்சுட்டு இன்றைக்கி போட்ட கோலம் இதுதான். ரொம்ப சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். சிம்பிளாக போட்டாலுமே அந்த கலரெல்லாம் கொடுக்குறப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால இந்த அலரிப்பூ வந்து செவிட்டாண்டே இருக்குது. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை டைமில் பூஜை பண்ணுற நேரத்தில் இதை நான் அறுத்து அது கூட துளசி அருகம்புல் எல்லாம் வச்சு கட்டி சாமிக்கு போட்டுருவேன். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக அழகாக இருந்தது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே கலக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது நாங்கள் கலக்கான்னு தான் சொல்லுவோம். இது வேர்க்கடலை. ஒரு சிலர் மல்லாட்டைன்னு சொல்கிறாங்க, நாங்கள் கலக்கான்னு தான் சொல்லுவோம். சரி நான் அதை அரைச்சி வேக வச்சு வைக்கலாம், வேவிச்சா தான் எங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால ஒரு கிலோ கலக்காய் வந்து 60 ரூபா, படி வந்து 50 ரூபான்னு, படியும் 60 ரூபா தான், கிலோவும் 60 ரூபா தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிலோவுக்கும் படிக்கும் என்ன வித்தியாசம்னா, படியில் கொஞ்சம் கம்மியாக வரும் கலக்காய், கிலோ கணக்கில் போட்டால் கொஞ்சம் ஜாஸ்தி வரும் அப்படின்றதுனால ஒரு கிலோவாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரெண்டும் ஒரே ரேட்டு தான் அப்படின்றதுனால கிலோவிலே வாங்கிட்டாங்க. அதை அரைச்சி அதை வேக உப்புலாம் போட்டு வேக வச்சு வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஃபேமிலியாக உக்காஞ்சி சாப்பிட்டுட்டு அந்த குப்பை சாப்பிட்டுட்டு எவ்வளோ மண் இருக்குது பாருங்கள். இருக்கிற பாதி கலக்கால 1/4 கிலோ மண்ணே வந்துடும் போல் தெரியுது. அதெல்லாம் நல்லா அலசி விட்டுட்டு அதுக்கு உப்பு போட்டு நல்லா வேக வச்சு வச்சாச்சு. ஒரு